வரலட்சுமி பூஜைக்கு இன்னும் எண்ணி ஏழு நாள் தான் இருக்குது. இப்பத்துலேருந்து தொடங்கினா கூட இந்த ஏழு நாளுக்குள்ள டென்ஷன் இல்லாமல் நிம்மதியாக மன அமைதியோட பூஜை பண்ண முடியும். அதுக்கு முக்கியமாக தேவை ஸ்கெடியூலு, அதுக்கப்புறம் ப்ரீ ப்ரிப்ரேஷன். இந்த வீடியோவில் பூஜைக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ் பற்றி தான் நான் பேச போகிறேன். பூஜைக்கு என்னென்ன வாங்கணும் அப்படின்னு ஆரம்பித்து புதுசாக எடுக்கிறவங்க படம் வச்சு எப்படி எளிமையாக வழிபடலாம் அப்படின்னும், கலசம் வச்சு மூணு நாள் விழாவாக எப்படி கொண்டாடலாம் அப்படின்னும், பெண்களுக்கு பூஜைனாவே எழக்கூடிய முப்பதுக்கும் மேற்பட்ட சந்தேகங்களுக்கு பதில்களும் அப்படின்னு தொடர்ந்து வரிசையாக நம்ம வீடியோஸ் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வரலட்சுமி பூஜைக்காக ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் எப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான். இது ஒரு குட்டி வீடியோ தான், ஆனால் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். Welcome to my channel. நான் உங்க பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, லாஃப்ட்ல இருந்து இறக்க வேண்டிய பொருட்களை இறக்கிடணும். போன வருஷம் எல்லாமே எடுத்து சுத்தப்படுத்தி நம்ம மூட்டை கட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருப்போம். அதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. எந்த எந்த டெக்கரேஷன்ஸ் பொருள் நல்லா இருக்குது, அதை இந்த வருஷம் பயன்படுத்திக்கலாமா இல்லை வேறு வாங்க வேண்டியது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடி நீங்கள் இறக்குனீங்கன்னா அந்த அவசரத்தில் நீங்கள் வெளியில் போய் எதுவும் வாங்க முடியாது, அதுவே பெரிய டென்ஷன் ஆயிரும். ஒரு சிலர் மனசில் நினைப்பாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணாதான் சுத்தமாகவும் பளிச்சுன்னும் இருக்கும், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பண்ணி வச்சோம் அப்படின்னா அதுக்குள்ளே கருத்துரும், இல்லைன்னா வந்து தூசு படிஞ்சிரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலிருந்தே நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இப்போவே நீங்கள் ஒரு நோட்டு பெண்ணை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுடைய வேலைகளை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேலையாக என்னென்ன வேலைகள்லாம் உங்களால் முடிக்க முடியுமோ ப்ரிப்பரேஷன்ஸில் அதெல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணிடுங்க. அம்மனுடைய முகம் வந்து சுத்தம் பண்ணுறது, அதுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறது, அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான குத்து விளக்கு, கலச சொம்பு, இது எல்லாமே லாஃப்ட்லேருந்து இறக்கி க்ளீன் பண்ணியே வச்சிருங்க, எதுவுமே ஆகாது. மஞ்சள் குங்குமம் மட்டும் நம்ம நெருக்கத்தில் வச்சுக்கலாம். வாங்க வேண்டிய பொருளுக்கான லிஸ்ட் எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்துடணும். உங்களுக்கு எப்படி எப்படி வாங்கணும் என்ன வாங்கணும்னு தெரியலன்னா நம்மளே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் வாங்க வேண்டியது, புடவை எடுக்கணும் அப்படின்னா புடவை எடுக்கிறது, ரவிக்க துணி வாங்குறது, தாம்பூலம்க்கு ரெடி பண்ணுறது, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வாங்குவோம்ல, இதெல்லாமே முன்னாடியே வாங்கி வச்சிடலாம். ஏன் தாம்பூலம் கூட நீங்கள் ஒரு ஒரு எந்த மாதிரி கொடுக்க போறீங்களோ அதெல்லாம் செட் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் முன்னாடி நாள் பழ வகையும் பூவும் மட்டும் நீங்கள் முன்னாடி நாள் வச்சுக்கலாம். இந்த ஆர்டிஃபிஷியலாக வரக்கூடிய தோரன், அப்புறம் ஹேங்கிங்ஸு, ஃப்ளவர்ஸு இந்த மாதிரிலாம் டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதெல்லாம் சுத்தமாக கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அர்ச்சனைக்கு யூஸ் பண்ணக்கூடிய நூற்றி எட்டு காயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே சுத்தப்படுத்தி வச்சிருங்க. அதுக்கப்புறமா மனை கலசம் வைக்கக்கூடிய மனையுமே சுத்தப்படுத்திடுங்க.
வீடு முழுக்கவுமே டஸ்ட் இல்லாமல் ஒட்டடை அடிச்சு விட்டுருங்க. வீடு சுத்தமாக இருக்கணும். லக்ஷ்மி பூஜைக்கு முன்னாடி பண்ணிருங்க இதெல்லாம். வீடு சுத்தப்படுத்தணும்னாவே சண்டே தான் நம்ம யோசிப்போம். சண்டேயுமே ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கா வருது, எப்படின்னு பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. நெய் தீபம்க்கு நெய் வாங்கிக்கோங்க. தாமரை தண்டு திரி இதெல்லாமே வாங்கணும். பூ வகையில் வந்து சாமந்தி, ரோஸு இதெல்லாமே வந்து நீங்கள் மண்டேவே கூட வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா நெருக்கத்தில் ரொம்ப ரேட் ஆகிடும். மல்லி, ஜாதி, சம்பங்கி இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நெருக்கத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கிக்கலாம். அம்மனுக்கு கட்ட வேண்டிய சாரீ, நீங்கள் கட்டிக்க போகிற சாரீ இதெல்லாமே ப்ரீப்ளீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் போடக்கூடிய சாரீக்கு ஏற்ற மாதிரி அக்சசரிஸ்மே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டைம்ல ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகாது. அப்புறம் பூஜை ரூம்ல இருக்க பூஜை பாத்திரம், படம் இதெல்லாமே புதன்கிழமை போல பண்ணிக்கலாம். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும் போதே நம்ம கழுவி வச்சிருக்க குத்து விளக்கு, கலச சொம்பு இது எல்லாத்துக்கும் குங்குமம் வச்சுக்கலாம்.
மஞ்சள் மா
கோலம் போடுறதுக்கு தேவையான கோலம் கட்டியுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
வாங்க
வேண்டிய லிஸ்ட்ல paper plate and water cup வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து உட்காந்து சாப்பிடாம கிளம்பிடுவாங்க.
ஒரு.
அந்த மாதிரி இருக்கும்போது வெறும் கையை அனுப்பாம பிரசாதம் எல்லாம் நீங்க பிளேட்ல வச்சு கொடுத்து அனுப்பலாம். பூஜை வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எவ்வளவுதான் டென்ஷன் இருந்தாலும் கோபப்படாம செய்யுங்க. ஏன்னா நீங்க கோபப்பட்டுக்கிட்டே எரிச்சல் முகத்தோடய செஞ்சீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்காது. ஆல்ரெடி நான் ஒரு நாலு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை ஸ்க்ரீன்ல கொடுக்குறேன். வரலட்சுமி விரத முறைகள்னு பிளேலிஸ்டே இருக்கு. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ லைக் பண்ணும்போது ஹைப் பண்ற ஆப்ஷன் கமெண்ட் செக்ஷன்ல காமிக்கும், ஹைப் கொடுத்துக்கோங்க. உங்க ஃபேமிலியில யாராவது பூஜை பண்றாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களுக்கு. Thank you.